சிம்ம ராசி, சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பெரும்பாலுமே சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. இதனாலேயே இயல்பாகவே தலைமை பண்பு உங்களுக்கு அதிகமாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாக எல்லாருக்கிட்டையும் அன்பாக நேர்மையாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னாலுமே அதை பலருமே தெரியாத மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே தான் வச்சுருப்பீங்க, வெளிப்படுத்த தான் தெரியறதில்ல. ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசி, ஆளுமை பண்பு அதிகம்னு சொல்லலாம். சிங்கத்தை மாதிரி தான் உங்களுடைய தோரணை, நட, உட, பாவனை எல்லாமே அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு கம்பீரம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தன்னை மதிக்கக்கூடியவங்களை மட்டும்தான் மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், வாழ்க்கையில முன்னோடியாக வாழ்ந்தவங்களை மட்டும்தான் ரொம்ப பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட பொறுத்த வரைக்குமே அன்பு செலுத்தினா மட்டும்தான் எந்த காரியமாக இருந்தாலும் சாதிக்க முடியும். அதட்டுறதோ கோபத்தை காட்டுறதோ இவங்க கிட்ட வேலைக்கே ஆகாது. அதே மாதிரி இருக்கிற இடத்துல, அதாவது உக்காந்த இடத்துல இருந்துட்டு மற்றவங்களை ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்களும் இந்த சிம்மராசி அன்பர்கள்னே சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தாவே மற்றவங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திமிர் பிடிச்சவங்க, பிடிவாதம், தலைக்கணன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லைங்க. இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் எப்பயுமே உறுதியாக இருப்பாங்க. அது மற்றவங்க பார்வைக்கு பிடிவாதமாக தெரிஞ்சாலுமே குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க தான். இவங்கக்கிட்ட அன்பு செலுத்தி நீங்கள் எதை வேணாலும் இவங்ககிட்ட சாதிக்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பலம் பலவீனம் என்ன பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். பலவீனம்னு பார்த்தீங்கன்னா கோபம் தான் இவங்களுக்கு பலவீனமாக அமையும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் சொல்லக்கூடிய கருத்தை மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் இவங்ககிட்ட கிடையாதுன்னு சொல்லலாம். ஆய்வு செய்யக்கூடிய திறமைங்கிறது எங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அது எந்த மாதிரியான பாதிப்பு தருங்கிறத முன்னாடியே யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொல்கிற கருத்துமே 100க்கு 90% சரியாக தான் இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ பெரிய மேடையாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்வாக இருந்தாலும் சரி, மனசில் இருக்கக்கூடிய ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க, பட்டுன்னு பேசிடுவாங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக சூரியன் பொறுத்த வரைக்குமே சிவாம்சத்தின் சாரமாக இருக்கிறதால சிவபெருமான் வழிபாடு செய்யணும். அதுலேயுமே நீங்கள் திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செய்யறது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நீங்கள் முன்னோர் நினச்சி ஜோதி வழிபாடு செய்யணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு தாய் பாசங்கிறது அதிகமாக இருக்கும். குடும்பத்து மேலேயும் ஒரு பற்று உடையவங்களாக தான் இருப்பாங்க. ஊருக்கே ராஜானாலுமே தாய்க்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் குழந்தை தான். அதனால் தாய் மேலே எப்போதுமே நீங்கள் ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் இருப்பீங்க. அதே மாதிரி தாய் பாசம் மிகுந்தவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்க எவ்வளோதான் விருப்பமில்லாத ஒரு விஷயமா இருந்தாலும், எவ்வளோ பணம் கொடுக்கறதா இருந்தாலும் அதை கட்டாயப்படுத்தி செய்ய முடியாது.
இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்மராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணுன்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நிறைய போராட்டம் தான். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. கடுமையான உழைப்பு கொடுத்து பணத்தை ஈட்டினா கூட ஏதாவது ஒரு வகையில் உடல்நல பாதிப்பு, குழந்தைகளோட உடல்நல பாதிப்புன்னு பணம் எல்லாமே கரைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே நிம்மதிங்கிறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சின்ன சின்ன வார்த்தைக்கு கூட குடும்பத்தில் ஏகப்பட்ட சண்டை சச்சரவுங்கிறது சந்திச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். உடல் ஆரோக்கியத்தில் கூட இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். வீண் வம்பு வழக்குங்கிறது இனிமே வர வாய்ப்பு இருக்கிறதால கவனமாக இருங்க. ரொம்ப முக்கியமாக பேச்சு வார்த்தையில கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு இயல்பாகவே கோபம் அதிகமாக தான் வரும். கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. முடிஞ்சால் யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செலுத்த பாருங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தா மனசில் இருக்கக்கூடிய பாரம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். அடிக்கடி ஆலய வழிபாடு செய்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். அதே மாதிரி இனிமையான பேச்சுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாருக்கிட்டையுமே இனிமையான பேச்சால நீங்கள் பேசுனீங்கன்னா எல்லாருமே வசீகரிப்பீங்க. சகோதர இடையே சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. விடாமுயற்சி மட்டும்தான் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி தருங்கிறத உணரக்கூடிய நேரம். இது வரைக்குமே நிறைய பாடங்களை நீங்கள் கற்றுட்டீங்க. இனியுமே உங்களுக்கு நல்ல மாற்றம். நீங்கள் கற்ற பாடங்களிலிருந்து ஒவ்வொன்றா நீங்கள் மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயல்பாட்டிலுமே முன்னாடியே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உறவுகள் வகையிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. அதே மாதிரி உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு மாற்றம் வந்து சேரும். தொழிலில் பிரச்சனை, தேவையில்லாத மனக்குழப்பம், எதுலையுமே இது நல்லதா கெட்டதான்னு முடிவெடுக்க முடியாத நிலையில தான் இருப்பீங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி கேது பகவானால தீய பலன் எல்லாமே குறையக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியங்கிறது சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்து நிவாரணம் ஆகும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில் தடையை ஏற்படுத்தி இறுதியில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிரச்சனைகள் பொறுத்த வரைக்குமே இனி இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கிற முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே அது எளிதாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக அமைவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதுலேயுமே நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு போய் அடிக்கடி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக இந்த நேரங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மருத்துவத்துறை, சீருடை பணியாளர்கள், விவசாயம், கட்டிட சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பொறுப்பு சரியாக நீங்கள் செஞ்சால் போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். எந்த ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா நிச்சயம் வெற்றி பார்க்க முடியும்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத நேரத்தில் கூட இந்த நேரம் நீங்கள் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரியாக வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்கள். ரொம்ப நாள் ஆசை நிறைவேறக்கூடிய நேரம். மாத தொடக்கத்தில் பொறுத்த வரைக்குமே தாய் வழி உறவுகளால் சங்கடங்கிறது இல்லாமல் இருக்காது. வாழ்க்கை துணை, தாய் மாமனோட உடல் நலத்தில், உங்கள் குழந்தைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக நிறைய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக யாருக்காகவும் இந்த நேரம் சிபாரிசு செய்யாதீங்க. முக்கியமான ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். காரியங்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். மனசில் குழப்பம் வேண்டாம். அதே மாதிரி மன அமைதிங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எதையுமே சிந்தித்து செயல்பட பாருங்க. பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் உச்சத்தில் இருந்தாலுமே குரு பரிவர்த்தனையால் நீச்ச பங்கு ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி அங்கீகாரம் கிடைக்கிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுமே நீங்கும். ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அடையாளம் காட்டக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கண்டக சனி நடந்த நிலையில சூரியன் சனி அஸ்தமனம் செய்யக்கூடிய நேரம் உங்களுக்கு ஆளுமை தன்மையால பிரிஞ்சு போனவங்க எல்லாமே உங்ககிட்டயே வந்து சேருவாங்க. பழைய பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயமும் தேடி வரும். உயர் பதவி யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். உங்க திறமையால இனி நல்ல மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. வெளிநாடு வெளிமாநில பயணங்களாலும் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் சுமை இனி குறையக்கூடிய நேரம். எதிரியும் பலமும் குறையும். உங்களுக்கு உங்க தந்தைக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். செவ்வாய் உங்க பாக்கியத்திலையும் சுகஸ்தானத்திலையும் இந்த நேரம் இருக்கிறது. செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறது. இந்த நேரம் இந்த நிலம் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முதலீடு செய்யறது மூலமாகவும் நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கண்டக சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. குருவால பதவி மாற்றம், இடமாற்றம் மாதிரி ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறது பொறுத்த வரைக்குமே சனியோட சஞ்சரிக்கிறப்ப ரொம்ப கவனமாக தான் செயல்படணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் தடை தாமதம் இருக்குது. இந்த உடல் நலத்தில் இந்த கைவலி, கால்வலி, கழுத்து வலின்னு ஏதாவது ஒரு தொல்லை மருத்துவ செலவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மீண்டும் மீண்டும் பிரச்சனை உருவாகும் இருக்கணும்னா பழைய விஷயங்களை பேசி கிளறாதீங்க. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
எவ்வளோ விஷயங்களை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் காலம் தான். இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்கள். குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதையுமே நீங்கள் திட்டமிட்டு தான் செயல்பட்டாகணும். வேலையிலுமே திடீர் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரண்டாவது வாரத்துக்கு பின்னாடி பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறப்ப செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். போராட்டமாகவே இருந்த பல விஷயங்கள் நல்லபடியும் முடிய வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது மாதிரியான முயற்சி கைக்கூடி வரும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப நல்ல பொறுப்பு எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும்னு சொல்லலாம். வேலை நீக்க செய்யப்பட்டவங்களுக்கு மறுபடியும் அந்த வேலையில் சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா நன்மைகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.